கட்டுரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேறு வகையால்.
இயேசுவை ஒரு மனதாய் துடித்தொழுவோம் புகழ் பலியாய். நீயே ஆதாரம் நீயே, நிலையில்லா என் வாழ்வில் நிரந்தரம் நீயே. தந்தையும் தாயும் நீதானே இறைவா, நீ இல்லா என் வாழ்வில் நிறைவேறு தலைவா. ஆயிரம் நீயே, ஆதாரம் நீயே, நிலையில்லா என் வாழ்வில் நிரந்தரம் நீயே. இந்நேரமும் என் பாதையில் நடமாகினாய், எப்போதுமே என் நெஞ்சிலே இடமாகினாய். எனது மீட்பின் கிண்ணம் நீரே, எனது உரிமை செல்வம் நீரே. இருள் சூழ்ந்த போதும் பயமேதுமில்லை, என் இயேசு என்னை தாங்கி தேற்றுவார். இருள் சூழ்ந்த போதும் பயமேதுமில்லை, என் இயேசு என்னை தாங்கி தேற்றுவார். தந்தையும் தாயும் நீதானே இறைவா, நீ இல்லா என் வாழ்வில் நிறைவேறு தலைவா. ஆயிரம் நீ, ஆதாரம் நீ, நிலையில்லா என் வாழ்வில் நிரந்தரம் நீ. முள் மீதிலே பூவாகவே எழிலாகினாய், முள் மேலுள்ள பனியாகவே இதமாகினாய். வளமை சேர்க்கும் அருளின் ஊற்றே, வாழ்வை வழங்கும் சுவாச காற்றே, தொடர்கின்ற துன்பம் பறந்தோடி போகும், புது வாழ்வு புது விடியல் கை கூடுமே.
தொடர்கின்ற துன்பம் பறந்தோடி போகும், புது வாழ்வு புது விடியல் கை கூடுமே. தந்தையும் தாயும் நீதானே இறைவா, நீ இல்லா என் வாழ்வில் நிறைவேறு தலைவா. ஆயினும் நீயே ஆதாரம் நீயே, நிலையில்லா என் வாழ்வில் நிரந்தரம் நீயே. தந்தையும் தாயும் நீதானே இறைவா, நீ இல்லா என் வாழ்வில் நிறைவேறு தலைவா. ஆயினும் நீயே ஆதாரம் நீயே, நிலையில்லா என் வாழ்வில் நிரந்தரம் நீயே.
தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். தாழ்ச்சியோடு ஆண்டவரை முழந்தால் படியிட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவரும் மீதும் இப்படி அளவு கடந்த ஆசீர்வாதத்தை தந்தருளும் ஆண்டவரே. அன்னை மரியாளை நீர் தாழ்ச்சியில் இருந்த பொழுது அவரை உம்முடைய திருக்குமாரனை தாங்குகிற சக்தியை அவருக்கு கொடுத்தீர் ஆண்டவரே. அதனூடாக அன்னை மரியாள் எங்கள் அனைவருக்கும் தாயாக, தாய் என்கின்ற பாக்கியத்தை பெறுகின்றார். எனவே நாங்களும் அந்த தாயிடம் பரிந்து பேசுகின்ற பொழுது அந்த தாய் எங்களுக்காக உங்கள்கிட்ட பரிந்து பேசுவார் என்கின்ற உறுதியான நம்பிக்கையோடு எங்களுடைய மனதில் இருக்கிற செபங்களை, வேண்டுதல்களை இந்த வேளையிலே ஒப்படைக்கிறோம். விசேஷ விதமாக வைத்தியசாலையில் இருக்கிற ஒரு சகோதரிக்காக ஜெபிக்கிறோம். கைவிடப்பட்டிருக்கின்றார். வைத்தியர்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று கைவிடப்பட்டிருக்கிற அந்த தாய்க்கு ஆண்டவரே உங்களால் எல்லா செயல்களும் செய்ய முடியும் என்கின்ற உறுதியான நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்களுடைய ஜெபங்களை கேட்டு வெள்ளிக்கிழமை இரக்கத்தின் நேரம், அருளின் காலம், வெள்ளிக்கிழமை உம்முடைய சுகம் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை இந்த வேளையிலே ஒப்புக் கொடுக்கிறோம். தலை பாரம், உடல் வருத்தம், கால் வருத்தம், வேதனை என்று படுக்கையோடு இருக்கிறவர்கள் நடப்பது.
படி எல்லாம் நடக்கட்டுமே. வருகின்றேன், வருகின்றேன், கல்வாரி பலியில் எந்த வாழ்வை அர்ப்பணமாக்குகின்றேன். வருகின்றேன், வருகின்றேன். கல்வாரி பலியில் எந்த வாழ்வை அர்ப்பணமாக்குகின்றேன். சிலுவை வாழ்வில் தாழ்ச்சியும் சிலுவையின் வடிவும் வெறுமையான வாழ்விலே முழு நிறைவை தந்தது. வருகின்றேன், வருகின்றேன். கல்வாரி பலியில் எந்த வாழ்வை அர்ப்பணமாக்குகின்றேன். வருகின்றேன், வருகின்றேன். கல்வாரி பலியில் எந்த வாழ்வை அர்ப்பணமாக்குகின்றேன். இதோ ஆண்டவரின் அடிமை, உம் வார்த்தைப்படி. இதோ ஆண்டவரின் அடிமை, உம் வார்த்தைப்படி எல்லாம் நடக்கட்டுமே.
தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆதரவின்றி பரிதவிக்கின்றேன். ஐயோ தாயே, உலகமாயையானது என்னை கஷ்டப்படுத்துகின்றதே. நாலு பக்கமும் தீமையும் துயரமும் வளைந்து என்னை பங்கப்படுத்துகின்றதே. அரவின் வாய் தேரைப் போல் நடுங்குகின்றேனே. ஆலை வாய் கரும்பு போல் நெருக்கப்படுகின்றேனே. அன்னை இல்லா பிள்ளை போல் அந்தரிக்கின்றேனே. புலியின் வாய் குட்டி போல் பரிதவிக்கின்றேனே. அம்பு தைத்த மான் போல அலறுகின்றேனே. அந்தர வழியில் அகப்பட்ட பாலன் போல் திகைக்கின்றேனே. அம்மா தாயே, தஞ்சமென்று அடைய இடமில்லை. ஆதரவளிக்க மனிதரோ இல்லை. ஆறுதல் உரைக்க அன்னையும் இல்லை. என் செய்வேன் தாயே? நீரே சிற்றாலயத்தில் எழுந்தருளியிருந்து ஆதரவற்றவர்களையும் துன்ப துரிதங்களால் பீடிக்கிறவர்களையும் நோயுற்றவர்களையும் உமது சந்நிதிக்கு அழைக்கின்றீர். உமது இன்பத் தொனியை கேட்டு உமதண்டை ஓடி வருகின்ற உமது அடியார்களை கிருபை கண் கொண்டு பாரும். எம்மேல் அன்பு கூரும் உமது திருச்சுதனை கோரும். இடரை தீரும், எமக்கு தேவையானவைகளை தாரும். மாமரியே, தயாபரியே, நான் உமது சலுகையால் அடைந்ததும் அடைகிறதும் அடையப் போவதுமாகிய சகல நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றி அறிந்த சோஸ்திரம் சொல்லி என்னையும் எனக்கு சேர்ந்தவர்களையும் எனக்குள்ள யாவற்றையும் உமக்கு பாத காணிக்கையாக வைக்கின்றேன். கடைசியாய் அன்புள்ள தாயாரே, நான் உமது அன்பு சந்நிதானத்தை விட்டு பிரிய இருக்கின்றதினால் உமது பாதாரவிந்தத்தை முத்தி செய்து உமது ஆசீர்வாதத்தை கேட்கின்றேன். அவ்வாசீர்வாதம் என் மேலும் எமக்குள்ள யாவற்றின் மேலும் இருக்க கடவது. ஆமென்.
அன்னையின் சன்னிதானத்தில் தாழ்ச்சியோடு ஆண் தாயே, உங்கள்கிட்ட நாங்கள் பரிந்து பேசிய காரியங்கள், ஒப்பு கொடுத்த வேண்டுதல்கள், எங்கள் குடும்பங்கள், எங்களுடைய சுமைகள், எங்களுடைய பாரங்கள், எங்களுடைய வேதனைகள் எல்லாம் உங்கள்கிட்ட ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை நீங்க ஆசீர்வதித்து தன்னுடைய திருக்குமாரனிடம் எங்களுக்காக தொடர்ந்து பரிந்து பேசுங்க தாயே. இயேசுநாதருடைய வாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் தகுதி உள்ளவர்களாகும்படியாக
இறைவனின் தூய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செபிப்போமாக்கு. வல்லமை நிறைந்த ஆண்டவரே, அன்னை மரியாளை உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட இந்நாளிலே தாழ்ச்சியோடு நாங்கள் ஒப்பு கொடுக்கிற காரியங்கள் நிறைவேறும்படியாக நீர் தொடர்ந்து எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து நன்மை தனங்களால் நிரப்பியருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அன்னையின் ஆசீர்வாதத்தை இப்பொழுது பெற்றுக் கொள்வோம்.